ஐ, அழகா பொண்ணு மாதிரியே இருக்குடா.
பொம்மைமா.
பாக்கிறதுக்கு ஒரு பொண்ணு உள்ள உட்கார்ந்திருக்கிற மாதிரியே இருக்கு.
காபி சாப்பிடுங்கன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அண்ணா நீ அதான் ரொம்ப சங்கடமா இருக்கு.
எப்படின்னா கூப்பிடுறது?
ஏன் உலகத்துல ரிலேஷன் கிடையாதா? மாமா, மச்சான், அத்தான் இப்படி எவ்வளவு இருக்கே.
அவங்க எல்லாம் இருக்காங்க, எனக்கு அண்ணன் தான் இல்ல.
அது வேணாம் மாட்டேன்.
நம்ம கோண வாய்க்கு வாய் வந்து நேராக அந்த மாதிரி இருக்குது. ஒருவேளை வாயை வச்சுட்டு ஏதாட்டும் வேலை பார்த்துருக்குமோ? அதாவது நான் சோறு சாப்பிடுவாங்களா, அதான் வேலைன்னு சொன்னேன்.
Sorry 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 sorry.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன? அங்க வாங்க, பந்த எங்க வச்சு தேய்க்கிறான்னு.
என்னய்யா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா?
பந்த அங்க துடைக்காத பாருங்க, வேற இடத்துல வச்சு துடை பாருங்க.
அடே வர வர இவங்க பண்ணுற ரீல்ஸ்லாம் ரீல்ஸ் மாதிரியே தெரில, வேறு மாதிரி போகுது. வயசான காலத்தில் அந்த பெருசு வந்து வயசு பொண்ணை இடுப்பில் வேற தூக்கி வச்சிருக்கான். கண்டிப்பாக ஏதாட்டும் ஒரு விஷயத்தில் மாட்ட போகிறாரு.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
ஆமா ஆமா, நடிகதா.
நடிகைதானா? பேர் என்ன?
KR Vijaya.
நான் கொக்கி போட்ட மீனா கன பாபுவோட தில்லனா.
அழகே பொறாமைப்படும் பேரழகி. யார் இவள்?
இவள் குந்தர தேசத்து இளவரசி.
இளவரசி மாதிரி தான் இருக்குது, ஆனால் யாருன்னு தெரில. வேறு சாங் போட்டு தான் எடிட் பண்ணி வச்சிருந்துச்சு. நான் சும்மா அந்த சாங்கை எரேஸ் பண்ணிவிட்டு இந்த சாங்கை போட்டு ஆட் பண்ணி வச்சேன். கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிட்டு பார்க்க நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஒரு 10 பேரில் ஒருத்தனுக்காட்டும் பிடிச்சிருக்கும். அந்த ஒருத்தனுக்காக வேணால் ஒரு 8 செகண்ட் போட்டுறான் திருப்பியும்.
அதுல நான் விழுந்தேன், தன்னால சிரிச்ச விழுந்த பொரண்டா உன்னால.
Once more, once more, once more.
இல்ல நாயமைனா நான் கொக்கி போட்ட மீனா கன பாபுவோட தில்லனா.
வேண்டாடா கண்ணு, வேண்டாடா கண்ணு, உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன். இனிமேல் அந்த தப்பு பண்ணிட்டா.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு. இவங்கிட்ட என்னடா பேச்சு?
சொல்லிடுறப்பா, பந்தியில எல்லாம் காலியாயிரும்னு ஒரே ஒரு சுவீட்டை ஆட்டைய போட்டு வச்சிருக்கப்பா. என் திருட்டெல்லாம் இந்த லெவலுக்குள்ளதான் இருக்கும்.
ஆண்டி வந்து டான்ஸுக்காக தான் வயிற்று பிடிக்காங்க போல். நான் கூட வேற என்னமோ நினச்சிக்கிட்டேன். ஆண்டி கரெக்டாக வயிற்று பிடிக்கும் போது அந்த பாட்டுக்கான மீனிங்கு ரெண்டையும் சேர்ந்தா ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு வேற தோணுது.
ஏன் இப்போ உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?
அப்படியே பேக் பண்ணி வெளியில பாத்துங்க. உடனே பாடி சொல்றா, பாடி சொல்றா, நான் கெட்ட என்ன மரியாதை? எப்படா கண்டுபிடிக்கிறீங்க?
நாங்க இருக்கிற ஆளை வச்சு ஃபாலோ பண்றோம். உன் கொண்டை தான்டா உன்னை ஃபாலோ பண்ணு.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க குண்டே மறந்துட்டேனா?
நான் சாகணும்னு நினைக்கிறப்பலாம் என் மச்சானை தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு? நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன். நான்
இவா வந்து ஏரோப்ளேன்லலாம் போகிறது இருக்கட்டும், இவா கிட்ட மட்டும் 2 சீட்டுக்கு சார்ஜ் பண்ணுங்க. ஏன்னா இவா பீரோ இருக்கிற சைஸுக்கு 2 சீட்டு தான் பத்தும். அதனால 2 சீட்டுக்கு சார்ஜ் பண்ணுங்க.
எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா. உறக்கிற இடம் கணக்கு இல்லடா, ஒண்ணுதான்டா கணக்கு.
அக்கா, உங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சா?
பாத்தியாடா பைத்தியக்காரா.
ஏன்டா டேய், பாட்டியை பார்க்கும்போதே அமிதாப் பச்சனுக்கு அம்மா மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுகிட்ட போய் மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்டால் என்னடா அர்த்தம்? அவனுக்கு கண்டிப்பாக தெரியும் பாட்டியை ஓட்டுறான். ஆனால் அந்த விஷயம் கூட பாட்டிக்கு தெரியாமல் எனக்கு 59 வயசு ஆச்சுன்னு போட்டு வேற காமிக்கி.
இங்க ஒரு ஜிம்மி, இங்க ஒரு கட்ட பாரு, உனக்காக மட்டும் இருக்க மாதிரி. ஐயா ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா?
டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
இவ்வளவு நாள் ரீல்ஸ் பண்ணி நம்மளை தான் பார்க்க வச்சு கொடுமைப்படுத்துனாங்க. இப்போ நம்மளை தாண்டி வாயில்லாத ஜீவனுக்கு போயாச்சு. அது என்னடா பண்ணுச்சு பாவம்டா. அது முன்னாடி ரீல்ஸ் பண்ணுறவங்க பேரில் எவ்வளோ கொடுமைலாம் பண்ணுறாங்க. நீங்களாம் நல்லாவா இருப்பீங்க?
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
இரவெல்லாம் வெளிச்சம் தந்தா.
நீங்க என்ன சார் சொன்னீங்க?
வெளிச்சம் தந்தா.
இனிமே நீ ரெடிமேடு.
ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டமோ அதே மாதிரி ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணுறது அதோட பெரிய கஷ்டம் தான். அப்படி கரெக்ட் பண்ணி பின்னாடி இருந்து கடலை போகலான்னு ஒருத்தன் படுத்து கிடக்கான். கரெக்டாக ரீல்ஸ் பண்ணுறேன் பேரில் அதை கெடுத்து விட்டான்.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தூங்குங்கள். என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
யாரா நண்பே, நீயா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோ.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இது இங்கே ரெண்டிரும் வானவில்லா சுற்றுறது கூட பிரச்சனையே இல்லை. ஆனால் அது வந்து பொண்ணு, இது வந்து பையன். பையனு காமிக்கிறதுக்காகவே முடி வெட்டிட்டு வந்திருக்கு. பையனு காமிக்க உண்மையாகவே முடி தான் வெட்டணுமா? எது இருக்கணுமோ அது இருக்கணும். துப்பாக்கி இருந்தால் தான் பையன், மற்றபடி துப்பாக்கி இல்லைனா அது பையனே கிடையாது.
Women.
கோலம் போட வாசல் உள்ளது.
இது சரிப்பட்டு வராது. ஐயோ ஐயோ,
என்னது இது?
அண்ணன் போட்ட கோடு, இதை நீ தாண்டப்படாது.
நிச்சயமா தாண்டக்கூடாது.
சத்தியமா தாண்டப்படாங்கல்ல.
எந்த வீடோ வாசலற்றது.
உங்களுக்கு தெரியாம எப்படி ஆனாச்சு? ஏரியால நீங்க தான் பெரிய மாசாச்சு.
பின்ன உங்களை மாதிரி ஒரு காண்டாமிருகம் வீட்டுக்குள்ளே போகணுன்னா வாசல் இருந்தால் இடிக்காதா? நீங்கள் ஃப்ரீயாக உள்ளே போக முடியாதுல்ல, அதான் வாசலை வைக்காம வீடு கட்டியிருக்காங்க போல.
அவ்வளவுக்கு கிரைண்ட்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.